இன்றைக்கு கூட நாம் தியானிக்க போகிற வேத பகுதி அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 9-25 வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 9-25 வசனங்கள். இதனுடைய சுருக்கமான ஒரு கதையை நம்ம பார்க்கிறோம். சீமோன் என்ற ஒரு மனுஷன் இருக்கிறான். அதாவது 9லிருந்து நான் வாசிக்கிறேன். சீமோன் என்ற பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று சொல்லி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். சீமோன் என்ற ஒரு மனுஷன் அந்த சமாரியா பட்டணத்துல மாயவித்தை சொல்லி கொண்டு, இந்த பட்டணத்துல தேவ அந்த வல்லமையை பெற்ற மனுஷன் நான் தான் அப்படின்னு எல்லாரையும் அவன் பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த ஊரில் அந்த பட்டணத்தில் உள்ள யாவரும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள். அவன் சொல்றதை தான் கேட்பான், பெரிய வல்லமையான தேவ மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. 11 சொல்லுது, அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கிப்பதை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அந்த இடத்துல ஒரு வல்லமையான தேவ மனுஷன் பிலிப்பு போயிட்டு ஆண்டவரை குறித்து அவன் பிரசங்கம் பண்ணும்போது பலர் அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்புவை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். அந்த நாள்ல சீமோன் என்ற அந்த மாயவித்தை செய்கிற அவனும் பிலிப்பு செய்த அற்புதங்கள் அடையாளங்களை கண்டு அவனும் பிரமிப்பு உண்டாகி அவனும் ஞானஸ்நானம் எடுத்தான். பிலிப்பு கிட்ட அந்த சீமோன் மந்திரவாதியாய் இருந்த அவனும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுகிறான். அடுத்து நாம் பார்க்கும் பொழுது சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவனிடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போ பேதுருவும் யோவானும் அந்த பிலிப்பினிடத்துல அந்த சமாரிய பட்டணத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் வந்த பொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் மாத்திரம் பெற்றிருந்தவர்களைக் கண்டு அவர்களை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பேதுருவும் யோவானும் அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் ஞானஸ்நானம் பெற்றார்கள், ஆனா பரிசுத்த ஆவியின் வல்லமையை அவர்கள் பெறவில்லை அப்படி என்று அவர்கள் அறிந்து என்ன பண்றாங்க, அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியை, ஹோலி ஸ்பிரிட்டை அவங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அவர்கள் ஜெபம் பண்றாங்க. அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போ ஹோலி ஸ்பிரிட்டினால் அவர்கள் எல்லாம் வல்லமையாய் நிரப்பப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மீது வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்றான். இதுதான் சீமோன் செய்த ஒரு தவறான காரியம். அவன் நினைத்துட்டான், இந்த ஊர்ல ஒரு பெரிய வல்லமையுள்ள தேவ மனுஷனா எல்லாரும் அறியப்பட்ட நான் இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டா இன்னும் அது எனக்கு பெருமையா இருக்கும் அப்படி என்று சொல்லி அந்த பேதுரு யோவான் இடத்துல போயிட்டு அப்போஸ்தலர்கள்கிட்ட போயிட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுத்து, நீங்க எனக்காக ஜெபிங்க, நான் யார் மேல கையை வச்சாலும் அவங்களுக்கு பரிசுத்த ஆவி வரணும், அப்படிப்பட்ட வரம் எனக்கு கிடைக்கணும்னு எனக்காக ஜெபிங்க என்று சொல்லி பணத்தை கொண்டு வந்து அவன் அவர்களிடத்துல கொடுக்கிறான். அவங்களுடைய ரியாக்ஷன் என்ன பாருங்க. நான் எவன் மேல் கையை வைத்தானோ அவன் வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும், அதை அந்த வரத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்ட பொழுது பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினால் சம்பாதித்து கொள்ள வேண்டாம் என்று, பணத்தினால் சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுது. நீ பணத்தை கொண்டு வந்து கொடுத்து எங்களை அந்த அபிஷேகத்தை கொடுன்னு கேட்ட இல்லையா, உன் பணம் நாசமா போட்டோம் அப்படின்னு அவனை பார்த்து சபிக்கிறதை இந்த இடத்துல பார்க்க. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செமையாய் இராதபடியினால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. நீ உன்னுடைய இருதயம் செம்மையா இல்லை, சரியா இல்லை, இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் பாகமும் இல்லை, ஆண்டவரிடத்துல உனக்கு எந்த பங்கும் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்வதை இந்த இடத்துல பார்க்கிறோம்.
ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டு இருக்கிறதாக காண்கிறேன் என்றான். அப்போ பேதுரும் யோவானும் அவனை பார்த்து சொல்றாங்க, நீ துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்புப்பா, தேவனை நோக்கி நீ வேண்டிக்கொள். ஒருவேளை ஆண்டவர் உனக்கு மனம் இறங்கினால் உன்னுடைய இருதயத்தின் எண்ணம் மன்னிக்கப்படலாம். உனக்கு ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை கொடுப்பாரு. நீ ஆண்டவர்கிட்ட தான் மனம் திரும்பி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அறிவுரை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நீ ஒரு கசப்பான பாவக்கட்டில அகப்பட்டு கொண்டு இருக்கிறாய், அதிலிருந்து நீ விடுபடணும். பணத்தாசை கொண்டு பணத்தை கொடுத்து நீ எதையும் வாங்கி விடலான்னு நினைக்கிற, அது அப்படி இல்லை என்று சொல்லி அவனுக்கு ஆறுதலை அந்த இடத்துல அறிவுரையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு சீமோன் என்ன பண்றான், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அவன் மனமுடைந்து இந்த இடத்துல நீங்க சொன்ன இந்த காரியங்கள் எந்த பங்கும் இல்லை, ஒரு பாகமும் இல்லை, நீ சபிக்கப்பட்டு போய் இருப்பாய் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்களே, நாசமாய் போக கடவுது, உன்னுடைய பணமும் நீயும் நாசமாய் போக கடவுதெல்லாம் சொல்லிட்டீங்க. எனக்காக ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்ளுங்க, அந்த காரியங்கள் எதுவும் எனக்கு நேரக்கூடாது, கர்த்தரை எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று மனம் திருந்தி அவன் அவர்களிடத்துல வேண்டுவதை பார்க்கிறோம். 25வது வசனத்தில் சொல்லுது, இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியாவினுடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அவர்கள் பண்ண அந்த சுவிசேஷத்தின் மூலமாக சமாரியாவில் பல கிராமங்கள்ல சுவிசேஷத்தை அவர்கள் பிரசங்கித்து மீண்டுமாய் எருசலேமுக்கு அவர்கள் திரும்பி போவதை பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய பகுதி. இந்த சீமோன் அவன் செய்த ஒரு தவறான காரியம், பணத்தினால ஒரு பணக்காரனா இருக்கிறேன், நான் பணத்தை கொடுத்து எதை வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஆண்டவருடைய அந்த வல்லமையை நான் வாங்கிக்கலாம், அந்த அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியை பணத்தினால் பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்களுக்கு பண ஆசையை உண்டு பண்ணுகிற விதமாக பணத்தை கொடுத்து அவன் கேட்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இணைந்திருக்கிற நம்மிடத்துல கூட ஆண்டவர் பேசுறார். பணத்தினாலும் உன்னுடைய பலத்தினாலும் உன்னுடைய செல்வாக்கினாலும் நீ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நீ ஒரு காலம் நினைக்கவே கூடாது. நான் எல்லாரை விட அதிகமா ஆண்டவருக்காக காணிக்கை கொடுக்கிறேன், தசம பாகத்தை கொடுக்கிறேன், தவறாம கொடுக்கிறேன். ஆகவே ஆண்டவர் என்னிடத்தில் தான் பிரியமா இருப்பார். நான் கொடுப்பதில் எல்லாரோட சிறந்து விளங்குறேன். நான் எப்படி இருந்தாலும் ஆண்டவர் என் பக்கமாக தான் பேசுவார். அப்படியெல்லாம் சிலர்கள் நினைக்கக்கூடும். ஆனால் ஆண்டவருடைய இந்த வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறதுன்னா, ஆண்டவரிடத்துல நீ எந்தவித பாவ கரையோடோ எந்தவித துர்க்குணங்களோடோ இருந்து ஆண்டவரிடத்துல நீ என்னதான் பணத்தை கொடுத்து நீ ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்தை கேட்டாலும் அவர் அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தையும் ஆவியின் வரங்களையும் உனக்கு பணத்திற்காக அவர் ஒருபோதும் கொடுக்கும். ஆண்டவரிடத்துல எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு, உடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு மன தாழ்மையோடு ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே எனக்கு மனம் இறங்குங்க, எனக்கு அந்த ஆவியின் வரங்களை கொடுங்க, ஆவியின் அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க என்று சொல்லி முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரிடத்துல நீ கேட்கும் பொழுது ஆண்டவர் அப்படிப்பட்ட அந்த கிருபையை, ஆவியின் வரங்களை உனக்கு கொடுத்து அவர் உன்னை தேற்றுகிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட இரக்கமும் உருக்கமும் உடைய தேவனிடத்துல உன்னை தாழ்த்தி மனம் திரும்பி ஆண்டவரிடத்தை தேவனை நோக்கி வேண்டிக்கொள்னு அந்த அப்போஸ்தலர்கள் சீமோனுக்கு சொன்னதைப் போல, நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். ஆகவேதான் நாமும் இப்போ சொல்ற ஒரு காரியம், நீ ஆண்டவரை உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவரை நோக்கி நீ மனம் திரும்பி வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் உன்னுடைய எண்ணங்களுக்கு செவி கொடுத்து உன்னை மன்னித்து ஆவியின் அபிஷேகத்தினால் உன்னை நிரப்பி ஆவியின் கனிகளால் உன்னை நிரப்பி உன்னையும் ஆண்டவர் தேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில அவருடைய இந்த சந்நிதியிலே சேர்ந்திருக்கிற நாம் கூட, ஆண்டவரே ஆவியின் வரங்களினால என்னை அபிஷேகம் பண்ணுங்க. ஒருவேளை நான் ஞானஸ்நானம் மாத்திரம் எடுத்து இன்னும் ஆவியின் வரத்தை பெறாமல் ஆண்டவரே நான் இந்த சீமோனை போலவும் அந்த ஊரில் உள்ள அந்த ஜனங்களைப் போலவும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த சமாரியா பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஆனால் அவர்கள் ஆவியின் வரங்களை பெறாமல் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாய் மாத்திரம் இருந்தார்கள். அப்படியாக ஒருவேளை நான் ஆண்டவரே அப்படிப்பட்ட அந்த ஆவியின் அபிஷேகத்தை பெறாமல் இருந்தா நீங்க என் மேல கருணை காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க, என்னுடைய பாவங்களை எல்லாம் நீர் மன்னித்து ஆண்டவரே என்ன அந்த ஆவியின் அபிஷேகத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரே, ஆவியின் வல்லமையினால என்னை நிரப்புங்க. அப்போ நான் மற்றவர்களுக்கும் இந்த பரிசுத்த ஆவியின் வரத்தினால மற்றவர்களை நான் ரட்சிப்புக்குள்ளாய் வழிநடத்த, மற்றவர்களின் பாவங்களை ஆண்டவரே அவர்களை மனம் திரும்ப வைத்து அவர்களை உம்மிடத்துல கொண்டு வந்து நான் சேர்க்கும்படியான இந்த ஆவியின் அபிஷேக கிருபையை பெற்ற ஒரு பிள்ளையாய் என்னையும் மாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல அந்த ஆவியின் வரங்களுக்காய், அந்நிய பாஷையின் வரங்களுக்காய், ஆண்டவரே அந்நிய பாஷையின் வரங்கள் எனக்கு இருந்தா என்னுடைய சாபங்கள் அந்த பாவங்களில் இருந்து எல்லாம் நான் ஒரு விடுதலையை நான் பெற்றுக்கொள்ளுவேன். மற்றவர்களை ஆண்டவரை பிசாசினால பிடிக்கப்பட்டவர்களை நான் குணமாக்குவேன், அவர்களை சொஸ்தப்படுத்துவேன். அவர்களுக்கு இருக்கிற இந்த காரியங்களில ஒருவேளை வியாதியில பாதிக்கப்பட்டு இருந்தா அவர்களுக்கு நான் அப்போஸ்தலர்களைப் போல அந்த சுகத்தின் வல்லமையை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சுகமாக்குவேன். அவர்களுக்காக ஜெபித்து நான் விடுதலையை பெற்றுக் கொடுப்பேன். அப்படிப்பட்ட வல்லமையை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. இந்த காலை வேளையில என்னை தாழ்த்தி உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிற ஒரு பிள்ளையாய் நாம் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட வரங்களையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை அவர் வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி வா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலே நாங்கள் படித்த இந்த சீமோனின் கதையைப் போல ஆண்டவரே, நாங்கள் ஒருவேளை பெருமை பாராட்டுகிறவர்களாய் இருந்தால் எங்களை தயவாய் மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே.
ஒருவேளை நாங்கள் எங்களுக்குள்ள பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் செல்வத்தினாலும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம், ஆண்டவர் என்னுடைய பட்சமாய் இருப்பார் என்று நாங்கள் ஒருவேளை நம்பிக்கொண்டிருந்தால் எங்கள் சுயத்தை உம்முடைய சமூகத்திலே எடுத்து போடும்படியாய் இப்பொழுது நாங்கள் வேண்டுகிறோம் தகப்பனே. சுயத்தை உடையும், சுத்திகரியும், துதியின் உடையால் எங்களை அலங்கரியும். துதியின் உடையால ஆண்டவரே நீர் எங்களை அலங்கரித்து உமக்கு உகந்த ஒரு பாத்திரமாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட வல்லமையை கிருபையை பெற்ற ஒரு பிள்ளைகளாய் நீர் எங்களை, நாங்கள் மேன்மை பாராட்டினாலும் உம்மை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுகிற ஒரு பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் தகப்பனே நீர் எங்களை முற்றிலும் மாற்றி ஒரு புது மனிதனாய் ஆண்டவரே நீர் எங்களை கழுவும்படியாய் உடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில எங்களுடைய சபையில இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி ஆண்டவரே தாழ்மையும் இரக்கமும் உள்ள பிள்ளைகளாய் மாறணும். தன்னை குறித்து மேன்மை பாராட்டாதபடிக்கு, பெருமை பாராட்டாதபடிக்கு ஆண்டவரே தாழ்மையை தரித்து கொண்டவர்களாய் ஆண்டவரே நீர் பரலோகத்தில ராஜாவாக இருந்தவர் இந்த பூலோகத்தில் ஆண்டவரே தாழ்மையின் கோலம் எடுத்து கந்தை துணியை ஆண்டவரே நீர் உடுத்தியவராய் மாட்டுத் தொழுவத்தில ஒரு ஏழ்மையின் கோலத்தில் நீர் பிறந்து எங்களை எல்லாம் ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவரே எங்களுக்காக உம்முடைய பாவமில்லாத ரத்தத்தை சிந்தி எங்களுக்காக நீர் கல்வாரி சிலுவையிலே தியாகத்தை செய்து ஆண்டவரே இன்னும் ஜீவனுள்ள தேவனாக எங்களோடு கூட நீர் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறீர். ஆவியானவராக ஒரு தேற்றரவாளனாய் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் எங்களை தேற்றிக் கொண்டு வருகிறீர். அப்படிப்பட்ட ஆவியானவர் எங்களுக்குள்ளே ஆண்டவரை நீர் வாசம் செய்யும்படியாய் ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாய். ஹல்லேலூயா. ரிபா ரிகரபா ரி தீமா ரகு ரமா ஷிரி கரபா. அந்த வல்லமை ஆண்டவரே, அந்த மகிமையை பெற்றுக்கொண்ட ஆண்டவரே அக்கினி நாவுகளாய் எங்களுடைய நாவுகளை நீர் மாற்றும் அப்பா. அக்கினியின் அபிஷேகத்தை பெற்ற ஒரு பிள்ளைகளாய் எங்களுடைய சபையிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அக்கினியின் அபிஷேகத்தினால் நீர் நிரப்பும்படியா. கராமா ரிகந்தனா போலிபரா போஷிரியா.
நாவை தொடும். ஏசாயா நாவை தொட்டது போல ஆண்டவரே, எங்களின் நாவை நீர் தொடும்படியாய் உம்முடைய கரத்துல நாங்கள் கொடுக்கிறோம். Thank you Father. அப்படிப்பட்ட ஆவியின் வரங்களினால், ஆவியின் கனிகளினால் எங்களை நீர் நிரப்பும்படியாய், கீழே வேர்விட்டு மேலே கனி கொடுக்கக்கூடிய மரங்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் உம்முடைய கரத்தில் எங்களை கொடுத்து இந்த காலை வேளையில அர்ப்பணித்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும்படியாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்திலே இணைந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஒருவேளை இணைய முடியாமல் ஆண்டவரே அப்பா இருக்கிற பிள்ளைகளை தகப்பனே நீர் இன்னும் வல்லமையாய் மாற்றும். உம்முடைய மகிமையை தரித்து கொண்டவர்களாய் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே இவர்களுக்காய் பரிந்து பேசி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் செவ்வையாய் நேர்த்தியான பாதையில நீர் வழி நடத்தும்படியாய் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஆண்டவரே எங்களை கொடுத்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணிட்டு இந்த வார்த்தைகளுக்காய் ஆண்டவர் நாம் வேண்டிக் கொண்ட பிரகாரம் நம்முடைய சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பணும். ஆவிக்குரிய ஒரு சபையாய் நம்முடைய சபை மாறணும். அதற்காக நம்ம ஜெபிப்போம்.